அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 63 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்லேயே நடந்து வர தூரத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. சுற்றியுமே கிணத்து கடவு கல் போட்டு டைமிங் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி வருங்க. பூமி ரோடு ஒரே மட்டமாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு சைட் பிரிக்கிறக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், அந்த கட்டடம் தெரியுது பாருங்கள். அதுதான் வந்து திருப்பூர் உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து அப்படியே நடந்து வர தூரத்தில் ஊரொட்டியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பாருங்க, கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கி போட்டிருக்காருங்க. மெயின் ரோட்ல எல்லாம் 3 கோடி 4 கோடிக்கு போயிட்டுருக்குதுங்க. ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் தொலாவிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான லேண்டுங்க. மொத்த ஏரியா 63 சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 1,20,000 ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. உங்கள் பூமி ஏதாச்சும் சேலுக்கு இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஃபஸ்ட்டு பூமியை வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா அனுசரித்து வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.